பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். முட்டு கொடுக்கலாம், ஆனால் மொரட்டு முட்டா பார்வதிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். அதாவது பார்வதியோட கண்ணை அடிச்சு உடைச்சது sabari தான், அவன் வாயாலேயே அந்த உண்மையை ஒத்துக்கொண்டான், வாக்குமூலம் கொடுத்துட்டான் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. சி அதை வந்து பார்த்தவங்களுக்கு, லைவை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க பார்வதி முதல் ரவுண்ட்லேயே அடிபட்டுருச்சு அந்த அவங்க கண்ணில். அப்போ கன்ஃபெஷன் ரூமில் தான் போ அவங்க கன்ஃபெஷன் ரூம் போயிட்டாங்க பார்வதி. அந்த நேரம் தான் இந்த டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. பட் வீடியோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போதே நல்லா தெளிவாக தெரியுது, அவர் காலுக்குள்ள பாட்டில் வச்சிருக்காரு. அதை எடுக்கிறதுக்காக திவ்யா அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் வராங்க. திவ்யா ஒரு பாட்டிலை எடுத்துடுறாங்க, இன்னொரு பாட்டில் அவரை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கு. அந்த பாட்டிலை அவங்க பார்வதி எடுக்க வராங்க. ஸோ இதை காப்பாற்றுறதுக்காக அவரோட காலை அவர் இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்க போனார். பாட்டிலை எப்படியாவது உள்ளே கொண்டு வந்து தான் கிட்ட வச்சுக்கணுன்றதுக்காக, பாட்டிலை காப்பாற்றணுன்றதுக்காக அவர் காலை எடுக்கும்போது தெரியாமல் அவங்க கண்ணில் பட்டுருச்சு. அவர் இன்டென்ஷன்லாம் பட பண்ணவே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், உங்க பார்வதி ஊரையே வித்து வாயில போட்டுருவாங்க, அந்த அளவுக்கு வாய் பேசுறவங்க. மேபி அவர் இதை இன்டென்ஷன்லாம் பண்ணியிருந்தார் sabari அப்படின்னா விட்டுருப்பாங்களா? இந்த நேரத்துக்கு அவனை கொன்று இருப்பாங்க, பேசியே கொன்று இருப்பாங்க. என் கண்ணை அடிச்சு உடைச்சிட்டான், அவன் வேணும்னு பண்ணிட்டான் அப்படின்னு. ஏன்னா பார்வதிக்கும் தெரியும் அது இன்டென்ஷன்லாம் படலை. சரி, அப்புறம் ஏன் இந்த டிஸ்கஷன் வந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஸோ அவங்க கண்ணில் தெரியாம தான் பட்டுருச்சு. அவர் உள்ளே போயிட்டாங்க, அவங்க கன்ஃபெஷன் ரூம்குள்ளே போயிட்டாங்க. அப்போ sabari, சாண்ட்ரா, பிரஜின், திவாகர், விக்கல்ஸ் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பேசும்போது எல்லாரும் சும்மா கலாய்க்கிற மாதிரி, டே செம்ம அடிடா பார்வதிக்கு, நீ தானடா அடிச்ச அப்படின்ற மாதிரி அவரை கேட்கும்போது, ஆமாம் நான் என்ன வேணும்னு பண்ணனா அந்த மீனிங்கில் சொல்கிறதுக்காக தான், ஆமாம் நான் தான் பிளான் பண்ணி அவளோட இந்த கண்ணை உடைச்சேன், அடுத்து எங்கள் திவாகர் அண்ணா அந்த ரைட்டு கண்ணையும் அடித்து உடைக்கணும், அடுத்த ரவுண்டில் லெஃப்ட் கண்ணை உடைக்கணும், கையை உடைக்கணும், காலை உடைக்கணும்னு சொன்னார் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஃபன்னி டோனில் சொன்னார். நான் அடிக்கவே இல்லை அப்படின்றது தான், நான் வேணும்னு பிளான் பண்ணி பண்ணேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா? ஆமாம் அப்படி தான்டா பண்ணேன், நான் இதை பிளான் பண்ணி தான்டா பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன்னியாக தான் அது ஒரு சர்க்காஸ்டிக் வேலை அவர் சொல்லிட்டு இருந்தார். பட் அதை லைவ்ல பார்த்தவங்களுக்கு டெஃபினட்டாக புரிஞ்சிருக்கும் அவர் என்ன மீன் பண்ணாருன்னு. ஆனால் அதை கட் பண்ணி அந்த ஒரு ஷார்ட் கிளிப்பை மட்டும் வச்சு பார்வதி சப்போர்ட்டர்ஸ் இப்போ வந்து அப்படியே சபரியை கெட்டவனாகவும் பார்வதி ஒரு உயர்ந்த உள்ளமாகவும் காட்டிட்டு இருக்காங்க. சி அதுதான் இந்த பிக் பாஸ் வீட்டில் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே ரொம்ப முக்கியம்ன்றது இந்த இதை பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சது. ஏன்னா லைவை பார்க்கும்போது எனக்கு அது பெருசாக தெரியல, ஓகே sabari அதை ஃபன்னியாக பேசிட்டு இருக்கார் அப்படின்னு நினச்சிட்டேன். பட் அதை இப்போ சர்க்குலேட் பண்ணி பார்த்தீங்களா பார்வதி அவன் வேணும்னு அடிச்சிட்டான் பார்த்தீங்களா, டேய் அவன் தெரியாமல் பண்ணான்டா, அதை வீடியோ பார்க்கும்போதே தெளிவாக தெரியுது. ஆனால் அவங்க கூட பேசும்போது ஒரு சர்க்காஸ்டிக் வேலை, ஆமாம் நான் தான் வந்து அவன் கையை காலை உடச்சேன் பாரு அப்படின்ற மீனிங்கில் தான் அவர் அதை சொன்னார். அதை தேவையில்லாமல் ஸ்ப்ரெட் பண்ணி பார்வதி இப்போ நல்லவளாக காட்டணுன்றதுக்காக சபரிக்கு ஆப்போசிட்டாக இப்போ அந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ டெஃபினட்டாக பார்வதி சப்போர்ட்டர்ஸ் இதை நம்புறீங்களான்னு தெரியல, பட் இதுதான் உண்மை. லைவ் பார்த்தவங்களுக்கு நான் சொல்கிற கான்செப்ட் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் உண்மையாகவே கண்ணை உடச்சிட்டான் அப்படின்னீங்க. பட் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். உங்கள் பார்வதி சின்ன சின்ன விஷயம், ஒரு டாஸ்க் வச்சாங்களே, ஒரு ஃபன்னி டாஸ்க், அந்த மோர் கடைஞ்சி குடிச்சாங்களே ஒரு டாஸ்க்கு, அதில் கூட தனக்கு ரெண்டு கிளாஸ் வேணும், மற்றவங்கெல்லாம் நாலு கிளாஸ் குடித்தாங்க, எனக்கு ஆறு கிளாஸ் வேணும் அப்படின்னு சின்ன ஒரு மோருக்கு கூட அவ்வளோ சண்டை போடுற பார்வதி மேபி sabari வேணும்னே அவங்க கண்ணில் அடிச்சிருந்தாங்கன்னா அவங்க விட்டுருப்பாங்களா?
அப்படின்றத மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இப்போ தன்னை இடிச்சான், என்னை புல்டோசர் மாதிரி வந்து இடிச்சான் இடிச்சான்னு சொல்லி அவன் பண்ணதை இந்த அளவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க, அவங்க கண்ணே இந்த அளவுக்கு வீங்குற அளவுக்கு அவர் வேணும்னு இன்டென்ஷனாக பண்ணியிருந்தா பார்வதி அமைதியாக இருந்திருப்பாங்களா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.